ஓம் தேவானாஞ்ச ரிஷீணாஞ்ச குருங் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் துலோகேதம் தொன்னமாமி பிருகஸ்பதிம். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. வினா வெங்கடேஷம் நநாதோ நநாத சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமி. ஹரே வெங்கடேச பிரசீத பிரசீத பிரியம் வெங்கடேச பிரயச்ச பிரயச்ச. ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயேன ஜெயர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். லக்ஷ்மீவல்லப சங்கல்ப வல்லபாய மகாத்மனே ஸ்ரீமத்விகனசே பூஜான் நித்யஸ்ரீ நித்யமங்களம். ஸ்ரீயப்பதியான பகவான் இன்று விசேஷமான வியாழக்கிழமையும் சுதந்திர தினத்தின் நன்னாள் என்று நாம் அனைவரும் வந்தே மாதரம் என்று கூறி எம்பெருமானை மலையப்ப சுவாமியும் பூமி பிராட்டியாரையும் ஆஞ்சநேய சுவாமி அனுமந்த பாரத்தில் ராமாவதாரத்தையும் எம்பெருமானை விசேஷமான சேவையை சேஷமான சேவையும் ஒன்று சேர சேவித்து ஆடி பாடி அமைந்து எம்பெருமான் திருவில் சரணாந்து பல்லாண்டு பாடுவோமாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேலம் கோட்டை பெருமாள் கோயிலில் பழமை வாய்ந்த கோயிலில் வந்து நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியை பற்றி நம்ம கேட்க போகிறோம். இந்த இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பாலாறை நிகழ்ச்சி அப்படின்றத நடைபெறுது. நம்ம கூட நிற்கிறவர் நம்ம மெயின் பூசாரி சாமியும் அவர் இருக்கிறாரு. இப்போ ஊர் தலைவரும் ஈவோவும் எல்லாமே நிற்கிறாங்க. இவங்கக்கிட்ட நம்ம ஒரு சில கேள்வியெல்லாம் நம்ம கேட்க போகிறோம். அப்படி என்ன கேள்வி கேட்க போகிறோம் அப்படின்னா, இந்த பாலாறை நிகழ்ச்சி இன்னைக்கு சுதந்திர தின நாள் விழாவில் நீங்கள் அற்புதமான ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றிருக்குது. அது பாருங்க, அன்னதானமும் நடைபெற்றிருக்குது. இப்போ இந்த நிகழ்ச்சி பற்றி சாமி சாமி வணக்கம் சாமி. இன்னைக்கு இப்போ வந்து இந்த கோயிலில் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பாலாறை நிகழ்ச்சி நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து கோயில் பணி பணிகள் நடைபெற்று கொண்டு இருக்குது. இந்த நிகழ்ச்சி நீங்கள் என்ன எந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது இந்த சொந்த இந்த சன்னதி பழமை காலத்து பழமை வாய்ந்த சன்னதி, மன்னர்கள் காலத்து கட்டப்பட்ட சன்னதி. அதனால் பாரம்பரியமாக அந்த காலத்துலேருந்து இந்த மாதிரி விழாக்கள்லாம் கொண்டாடிட்டு இருக்கோம். அது அரசாங்க விழா கொண்டாடிக்கும் போது பலதரட்ட மக்களும் பெரிய சான்றோர்கள்லாம் வந்து இந்த விழாவை நடத்தியிருக்கிறாங்க. அது வனக்கொத்துக்கிற மேயர் வந்து இன்றைக்கி திருவிழா நடத்தி கொடுத்து சுதந்திர தினத்தை கொண்டாடிக்கிறாங்க. அதனால் காலையில் பெருமாளுக்கு அபிஷேகம் ஆராதனை சிறப்பு அலங்காரம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி ஏழை எளியோர் வித்தியாசமெல்லாம் அனைவரும் இளையவரும் அனைவரும் சமம் என்கிற தத்துவத்தை நிலைநிறுத்தப்பட்டு இந்த விழா கொண்டாடப்பட்டு எல்லாரும் சமபந்தி போஜனம் பண்ணி பொது விருந்தாக கொண்டாடப்பட்டு இந்த விழா நடத்தப்பட்டது.
ஓகே சார். அடுத்ததான் நம்ம வந்து நம்ம தலைவர் இருக்காங்க. சார், உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்?
சரவணன்.
சரவணன் சார், இப்போ நீங்கள் நீங்கள் என்னவா பார்த்தீங்க?
இந்த அறங்காவல் குழு எங்கள் ஒய்ஃபு தலைவர், அறங்காவல் குழு தலைவர்.
ஒய்ஃப் தலைவராக இருங்க,
நாம் அவங்க
பொது சுகாதார குழு தலைவர்
ம் சரிங்க மேடம்.
நாம் வந்து
இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நிகழ்ச்சி இப்போ இங்கே ஒரு நடந்துட்டு இருக்குது.
மாநகராட்சி.
இந்த பணிகள் இது எத்தனை நாள் எத்தனை நாள் கழிச்சு இந்த முடியும் அப்படின்றத சொல்ல முடியுமா? இந்த வேலைப்பாடுகள் அப்படின்றது திருப்பணிகள்.
திருப்பணிங்களா? திருப்பணி வந்து கிட்டத்தட்ட இன்னொரு அஞ்சாறு மாதம் ஆகிடும்.
திருப்பணி முடியாது.
அஞ்சாறு மாதம் ஆயிரும்.
ம்.
ஓகே. ஏன்னா மக்களோட எதிர்பார்ப்பு எல்லாமே எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. இந்த கோயிலில் வந்து நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம வந்து சாமி இது பண்ணியிருக்கிறோம். பாலாறை நிகழ்ச்சினால நல்லா மூடப்பட்டிருக்குது.
ம்.
இப்போ வந்து நம்ம முச்சவர் சாமி தான் நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த வழிபாடுக்கு பண்ணுறப்ப இப்போ நம்ம மெயின் சாமி பார்க்கறதுக்கு மக்கள் எதிர்பார்த்துருப்பாங்க. எல்லாம் மக்களோட ஆர்வமாக அதுதான் எதிர்பார்த்துருக்குறாங்க.
ஆமாம்.
இப்போ இந்த கோயில் பணிகள் எந்த அளவுக்கு சிறப்பாக உங்கள் பணியில் நடைபெற்றது அப்படின்ற ஒரு சின்னதாக ஒரு ஏதாவது கருத்து சொல்லுங்க. உங்க எப்படி இந்த செயல்பாடுகள் நடைபெற்று அப்படின்னு.
செயல்பாடு வந்து இப்போ கோபுர வேலை, அப்புறம் மூலஸ்தானம் இது, இந்த அம்பாள் இது சன்னதி எல்லாமே நடந்துகிட்ருக்கு.
கோயில் உட்புறம் எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு.
அது சுற்றி கோயில் சுற்றி இருக்கிற பிரகாரம் எல்லாமே வேலை நடந்துகிட்ருக்குங்க.
ம்
கூடிய விரைவில் ஓரளவுக்கு முடிஞ்சிடும்.
கூடிய விரைவில்.
எழுபது எழுபது பர்சன்ட் வேலை.
ஏன்னா மக்களோட மக்களோட எதிர்பார்ப்பு தான் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கோட்டை பெருமாள் கோயில்னா பழமை வாய்ந்த கோயில் அப்படிதான் எல்லாம் சொல்லுவோம்.
இது ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் வேலை நடந்து நடந்துகிட்ருக்கு இன்னும்.
ஆமாம் ஆமாம், நம்ம சேலத்திலேயே பெருமாள் கோயில்னா கோட்டை பெருமாள் கோயில் தான் சொல்ல போகிறோம்.
ம்.
அதை பற்றி ஒரு சின்னதாக ஒரு வரலாறு இருக்கலாம். அடுத்ததான் நம்ம கேட்கலாமா?
ம்.
அடுத்ததான் நம்ம பார்க்குது நம்ம வந்து கோயிலோட விவோ அவருங்க.
விவோ.
இவங்களோட பேர் என்னங்க மேடம்? உங்கள் பேர்?
அனிதா, கோயில் செயல் அலுவலராக நிர்வகிச்சுட்டு இருக்கேன்.
ம் ம்
இந்த கோவிலில் வந்து திருப்பணி வேலைகள் பாலாலயம் முடிஞ்சு திருப்பணி வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு மற்றும் பொது விருந்து மக் மக்கள் எல்லாத்தையும் பாகுபாடு இல்லாமல் எல்லாமே அழைச்சி நம்ம இன்னைக்கு பொது விருந்து நக நடத்தியிருக்கோம் நிகழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் மிக விரைவில் நம்ம சாமி தரிசனத்துக்காக கும்பாபிஷேக விரைவில் நடத்த உத்தேசிக்கப்பட்டிருக்கோம்.
ஓகே சார், உங்களோட கருத்து சொல்லுங்க.
அரங் அறங்காவலர் சார்.
இல்லை, நான் சுந்தரகோபால், நான் அறங்காவலராக இருக்கேன். நான் அறங்காவலர் குழு தலைவர் சொன்ன மாதிரி ஒர்க்கெல்லாம் நல்லா வேகமாக போயிட்டுருக்கு. கூடிய விரைவாக ஒரு நாலஞ்சு மாதத்துல வந்து.
வேகமாக போயிட்டு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு குடியரசு தின விழா. இன்னைக்கு நான் முக்கியமான எல்லாம் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு சுதந்திர தின விழா. இந்த சுதந்திர தின விழா பத்தி ஏதாவது ஒரு கருத்து சொல்லுங்களேன்.
ம்.
சுதந்திரம் நாட்டுப்பற்று அப்படிங்கிற ஒரு இதுங்கும்போது நம்ம எல்லையில் இருக்கிறவங்க நம்மளுக்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்த தலைவர்கள் அனைவருக்கும் இது ஒரு நன்றி செலுத்தும் விதமாக இதை வந்து வருடந்தோறும் நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இது எல்லாருமே ஒரு பொதுவான ஒரு நிறுவனம் அப்படிங்கும்போது எல்லாருமே நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்து நம்ம தேசத்துக்காக வாங்கி தந்த சுதந்திரத்தை போற்றி பாதுகாப்போம் அப்படி அதுங்கிற ஒரு பொதுவான இதில் வந்து இந்த நிகழ்ச்சி கோவிலில் நம்ம இது
ஆ. தமிழக அரசு
தமிழக அரசு சார்பாக நடைபெற்று வருது.
நடைபெறும்.
சரிங்க, ஓகே.
சாப்பிட்டுக்கலாம்.
சுதந்திர தின விழா பத்தி சொல்லுங்க ஏதாவது ஒன்று.
ஸோ நான் இன்னைக்கு எழுபத்தெட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடுறதுக்கோசரம் இன்றைக்கி சமபந்தி விருந்து அறங்காவலர் குழு தலைவர் வந்து எங்களுக்கு அழைப்பு கொடுத்ததுனால சிறப்பிக்கோசரம் நாங்கள் வந்திருக்கோம்.
ஓகே ஓகே மக்களே, இப்போ அடுத்ததான் நம்ம கேட்க போகிறது இந்த கோட்டை பெருமாளோட வரலாறு அப்படின்றத முக்கியமாக எல்லாம் மக்களுக்கு தேவையான வரலாறு அப்படின்னா இந்த பெருமாள் கோயிலோட வரலாறை பற்றி நம்ம முழுக்க நம்ம சொல்லக்கூடிய பொறுத்தவரை நம்ம சாமி சொல்லுவார். சாமி, இதுதான் உங்க இது, இந்த கோட்டை பெருமாளோட வரலாறை பற்றி நீங்கள் தான் சொல்லணும். அதுக்கு என்ன ஒரு அர்த்தம் சொல்லுங்க.
சுந்தரராஜ சமம் ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சனா சுந்தரராஜ சமோதேவோ நபூதோ நபவிஷ்யதி என்று வேதங்கள் கூறுகின்றன. மிகவும் பழமை வாய்ந்த ஸ்தலம். பிருகு மகர்ஷியுடைய தபோவனமாக விளங்கக்கூடிய இந்த க்ஷேத்திரம், ஐந்து க்ஷேத்திரங்கள் ஒன்றானமாக விளங்கக்கூடிய இந்த ஸ்ரீசைலபுரம் சைலமாக மாறி சேலமாக மருவி சுந்தரவல்லி தாயாரை அழகிரிநாதருக்கு திருமணம் செய்து வைத்த ஸ்தலமாக விளங்குகிறது. ஆகவே தான் இந்த ஸ்தலத்திற்கு தாட்சாரண்யம், கருடன்காடு, ஸ்ரீசைலபுரம் என்று சொல்லக்கூடிய இந்த க்ஷேத்திரத்தை மாங்கனி மாநகரில் சேலத்தில் நடுநாயகனாக விளங்கக்கூடிய அழகிரிநாதன் விசேஷமாக கல்யாணத்திற்குள் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி ஏற்பட்ட வல்லமை வாய்ந்த எம்பெருமானத்தை பிரார்த்தனை செய்யும் மக்கள் திருமணமாகாத ஆண் பெண் இருபாலும் பிரார்த்தனை செய்தால் உடனே திருமணம் கைகூடுகிறது. பெண் படலம் பார்க்கக்கூடியவர்கள் அனைவரும் எம்பெருமாத்தை சரணாதி பெண் படலம் பார்த்தால் பெண் படங்கள் உடனே கைகூடி இன்றைய தினம் கூட ஒரு பெண் படலம் மாறி இன்றைக்கி சுதந்திர தினத்தன்னைக்கு ரெண்டு மூணு கோட்டி பெண் பார்க்க வந்தால் நாங்களும் எதிர்பார்க்கல, பெண் பார்க்க வந்தாலும் இன்றைக்கி என்கேஜ்மெண்ட்டும் பண்ணிட்டா அவ்வளோ பிரசன்னமாக அந்த பெருமாள் வீட்டுக்கு போய் பதில் சொல்கிறாங்கிற வேலையே இல்லை. இந்த பெருமாளை பார்த்த உடனே உடனே நிச்சயதார்த்தம், உடனே கல்யாணங்கிற பலனை கொடுக்கக்கூடிய வரப்பிரசாதியான பெருமாள். அதுவும் இல்லாமல் மகப்பேறு கிடைக்காதவே இந்த பெருமாளை சேவிச்சு வேண்டின்னு போன காலம் உடனே மகப்பேறு கிடைக்கிறது ஒரு அருள் படுத்து ரொம்ப உண்மையான செய்தியாக விளங்கி கொண்டிருக்குது. அப்படி எல்லா வல்லமை வாய்ந்த இந்த அழகிரிநாதை நாம் சேவித்தார் ஒருபோதும் கைவிடாமல் நம்மை காப்பான். மேலும் இந்த சன்னதி ஒன்பது கோபுரங்களை கொண்ட சன்னதியாக அமைந்துள்ளது. ஏன் ஒன்பது கோபுரம்? மனிதனுடைய உடம்புல ஒன்பது துவாரம், அந்த ஒன்பது துவாரத்தை நிலைநிறுத்தம் மட்டும் ஒன்பது விதமான கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அது இல்லாமல் எம்பெருமான் எதிரே கருடாழ்வார் ஆஞ்சநேயர் சன்னதி அமைந்தது சாலை சிறந்த விசேஷமான சன்னதி. பெருமாளுடைய பெரிய திருடி கருடாழ்வாரும் சிறிய திருடி ஆஞ்சநேயர் அமைந்தமையால் எம்பெருமானின் நாபிஸ்தானம் விளங்குடைய கொடிமரத்தின் நடுவிலே பிரம்மப்பட்டத்திற்காக தபம் பண்ண ஆஞ்சநேய சுவாமி அழகிநாதன் அழகை கண்டு நின்ற நிலையில் அஞ்சலி அஸ்தத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே ஆஞ்சநேயரையும் கருடாழ்வாரும் ஒன்று சேர சேவித்து எம்பெருமானை சேவித்தோமால் இந்த பழமையான இந்த சன்னதியில் சேர சோழ மன்னர்கள் காலத்திற்கு முன்னே தோன்றின இந்த சன்னதி மாபெரும் சக்தி வாய்ந்த சன்னதியாகவும் அருள் கடாட்சியம் கொடுக்கிற சன்னதியாக விளங்குகிறது. ஆகவே தான் இந்த சன்னதியில் ஆண்டு முழுக்க திருவிழா நடந்து கொண்டிருக்குது. சித்திரை முதல் பங்குனி மாதம் வரை திருவிழாக்கள், திருவிழாக்கள் நாளையே இல்லை. எம்பெருமானுக்கு லீவுன்னு சொன்னால் அந்த பிரதம ஒரு நாள் தான், மற்ற எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு திருவிழா நடந்து கொண்டே இருக்கும். அது இப்போ வந்திருக்கிற அரங்காவலர்கள் இந்த திருவிழாவை சிறப்பாக பண்ணி இந்த ஆண்டு வைகுண்ட விசேஷமாக நடத்தியிருக்கிறாங்க. அது இல்லாமல் இப்போ எம்பெருமானுடைய திருப்பணிகள் அதிவேகமாக துரிதப்படுத்தி வேகமாக பண்ணிட்டு நவீனமான முறையில் என்ன அழகு பண்ணணுங்கிற மாதிரி கருவறையில் எல்லா வேலையிலும் பண்ணி முடித்து ஒரு அந்த சாதாரண பெயிண்ட்லாம் போட்டு பார்க்கும்போது ரொம்ப பவர்ஃபுல் பெயிண்ட்லாம் அடித்து எந்த விதமான பிரச்சனை வராமல் நன்னா இருக்கணும் சிரத்தையோடு நாலு மேனும் பொழுதுற ஒன்றும் எம்பெருமானுக்கே தன்னுடைய பணிகள்லாம் விட்டு எம்பெருமானுக்கே எல்லாரும் கைங்கரியம் பண்ணிருக்கா. அப்பேற்பட்ட வல்லமை வாய்ந்த இந்த சேதத்திலே எம்பெருமான் நா நடுநாயகமாக விளங்குள்ள அழகிரிநாதை நாம் சேவித்தால் இகபர சுகமெல்லாம் கிடைக்கப்பட்டு பல்லாண்டு வாழ்வோம்.